வணக்கம், jai samayal. இந்த ஸ்பெஷல் அவியல். அவியலுக்கு தேவையான கொத்தவரங்காய், முருங்கைக்காய் ஒன்று, கொத்தவரங்காய் ஒரு ஐம்பது கிராம், கேரட்டு, வெள்ளைப்பூசணி, வாழைக்காய் அரிஞ்சு நீட்டு வாட்டத்தில் அரிஞ்சு போட்டிருக்கேன். தேங்காய் பூ தேவையான அளவுக்கு ஒரு சட்னி கரண்டி அளவு தேங்காய் பூ, அதோட பச்சை மிளகாய், மிளகு ஜீரகம் வச்சு அரைச்சி ஊற்றணும். காய் வேக வச்சுட்டு பார்க்கலாம். வாழைக்காய் எல்லாம் கொஞ்சம் வே கொஞ்சம் வேக வச்சுட்டு அதோடய மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டேன். கொஞ்சம் அரை உப்பு போட்டு வேக வச்சிடணும். அவியலுக்கு தேவையான மிளகு ஜீரகம் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். அது காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், மிளகுலேயே காரம் இருக்கும். கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கணும். ஓட்டிட்டு பார்க்கலாம். மிளகு, ஜீரகம், தேங்காய், பச்சை மிளகாய் ரெண்டு போட்டு அரைச்சி அந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றிடணும். கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டுடணும். ஆறின பிறகு தயிர் ஒரு கப்பு போடணும். அவியலுக்கு காய்கறி மட்டும்தான் தேவை, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் தேவையில்லை. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா காயும் சேர்ந்தால் அதில் ஒரு சத்து இருக்குது உடம்புக்கு.